வணக்கம். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியடைந்ததாக நினைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் செந்தில் பாலாஜி அவர்கள் மூலமாக தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் வசமாக சிக்கியுள்ளார். அமலாக்கத்துறை அதிகாரிகளின் பிடியில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது உண்மைகள் அனைத்தையும் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் கூற உள்ளதாகவும், கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் பூர்த்தியாகிவிட்டது, இன்று வரை ஜாமீனும் வழங்க முடியவில்லை, வழக்கும் முடிவடையவில்லை. மீண்டும் ஜூன் 19ஆம் தேதி வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் இனியும் என்னால் ஒரு நிமிடம் கூட சிறையில் இருக்க முடியாது, எனக்கு தெரிந்த உண்மைகளை அனைத்தையும் கூறிவிட்டு சரணடைந்து விடுகிறேன் என்பதற்கேற்ப செந்தில் பாலாஜி அவர்கள் உண்மைகளை கூற உள்ளதாகவும், இதனை வீடியோ மூலமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் எடுக்க உள்ளதாகவும் செய்திகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகமும் அதிர்ச்சியடையும் வகையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரவோடு இரவாக ஸ்டாலினை கைது செய்தால் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான நிகழ்வு நடைபெறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கோவையில் முப்பெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு தற்பொழுது இந்த செய்தி உடனடியாக வந்தவுடன் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். செந்தில் பாலாஜியால் தான் தற்பொழுது ஒட்டுமொத்த திமுகவின் கூடாரமும் அழியப் போவதாக செய்திகளும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வருடங்கள் அமைதியாக இருந்ததற்கு காரணம் மக்களவை தேர்தல்தான். ஆனால் மக்களவை தேர்தலும் முடிவடைந்து விட்டது. ஒட்டுமொத்த திமுக மட்டுமல்ல, திமுகவின் கூட்டணி கட்சிகளும் வெற்றியடைந்து விட்டது. ஆனால் இன்று வரை என்னை வெளியில் எடுப்பதற்கு என்ன தாமதம் என்ற கேள்விகளை தான் நேற்று நீதிமன்ற வாசலிலேயே வழக்கறிஞர்களிடம் முறையிட்டுள்ளார். கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் அமைதியாக இருந்ததற்கு காரணம் திமுக வெற்றியடைய வேண்டும் என்பதற்குத்தான். ஆனால் அதுவும் நடந்துவிட்டது. ஆனால் தற்பொழுது வரை செந்தில் பாலாஜியை கவனித்து கொள்ளாத ஸ்டாலின் அவர்கள் இனியும் என்னால் பொறுமையை இழக்க முடியாது என்பதற்கேற்ப தற்பொழுது உண்மைகளை கூறி சரணடைந்து விடலாம் என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டு விட்டதாகத்தான் செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டு மொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் இன்று இரவோ அல்லது நாளை இரவோ கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம். எப்படி இரவோடு இரவாக செந்தில் பாலாஜி அவர்கள் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாரோ அதுபோல் ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. செந்தில் பாலாஜி அவர்கள் உண்மைகளை கூறி அதற்கு ஆதாரங்கள் இருந்தால் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.